ஹலோ வியூவர்ஸ், இந்த காய்கறி கழிவுலாம் போட்டு மக்க வச்சேன்னு சொன்னோம்ல மூணு தொட்டிலையும், அதுக்கு அடியில் ஒரு சின்ன பாத்திரத்தை வச்சுருந்தேன். இங்கே பாருங்கள், இந்த தண்ணி வந்திருக்கு பாருங்கள். இந்த தண்ணி கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றுறது இப்படி வந்துடும். இந்த தண்ணி எடுத்து என்ன செய்யணும், நம்ம செடிகளுக்கு ஊற்றி விட்டோம்னா சரி, செடி நல்லா சிறப்பாக இருக்கும். அஞ்சு லிட்டர் தண்ணியில் பாதி ஊற்றிக்கோங்க. இது ஏன்னா எல்லா காய்கறி, நான் வாழைப்பழ வாழை இலை, வாழைப்பழ தோல், வாழைக்காய் தோல், இதெல்லாம் என்ன செய்யணும், நிறையா வந்து நைட்ரஜன் கால்சியம் சத்தெல்லாம் கிடைக்கும் இதில். அந்த தண்ணியை எடுத்து என்ன செய்யுங்க, செடிகளுக்கு ஊற்றி விடுங்க. செடி நல்லா என்ன செய்யும், சிறப்பாக இருக்கும். இது வந்து நம்ம ஈஸியாக செய்யலாம். நம்ம காய்கறி குப்பையை என்ன செய்யணும், கொஞ்சம் மண் போட்டுக்கிடணும். அதுக்கு மேலே காய்கறி குப்பைகளை போடணும். போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் மண்ணை போட்டுடணும். போட்டு ஒரு நாலு நாளைக்கு ஒரு தடவை மட்டும் என்ன செய்யணும், தண்ணி ஊற்றணும். டெய்லி டெய்லி அதில் ஊற்றக்கூடாது. ஏன்னா அப்படின்னா தான் என்ன செய்யும், அது சீக்கிரம் நல்லா மக்கி இதாகும். இதை கொடுக்கும்போது செடி செடி நல்லா சிறப்பாக வரும். அதனால் இதை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மிளகா என்ன மிளகான்னு சொல்லி கேட்டிருந்தேன்ல, ஒருத்தனும் சொல்லலை. நானாக இதில் சர்ச் பண்ணி பார்த்தேன் யூடியூப்பில். இங்கே பாருங்கள், இது வந்து பங்கார் மிளகாவா, எவ்வளோ நீளம் இருக்குன்னு பாருங்கள். நல்லா கொத்து கொத்தாக கிடக்கு மிளகாயும். எவ்வளோ சூப்பராக இருந்திருக்குன்னு பாருங்கள் மிளகா. எனக்கு பார்க்க பார்க்க ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அங்கிட்டும் பாருங்கள், நிறைய இருக்குது மிளகா. இதில் ஒரு பத்து பதினஞ்சு மிளகா கிட்ட கிடக்குது. இந்த செடி ஃபுல்லுமே ஒரு செடியிலேயும் பதினஞ்சு இருபது மிளகா வருது. எவ்வளோ சூப்பராக இருந்திருக்குன்னு பாருங்கள். எல்லாத்துக்கும் காரணம் நம்ம இயற்கை உரம் கொடுக்கறனால தான். அதனால் நீங்களும் கூடுமான வரைக்கும் இயற்கை உரம் கொடுங்க. இங்கே பாருங்கள், வெண்டைக்காய் எவ்வளோ நல்லா பெருசாக இருந்திருக்குன்னு பாருங்கள். தெரியுதா? இங்கே பாருங்கள் எவ்வளோ நீளம் இருக்குது. இங்கே ஒன்று நிற்கிது. இந்த இங்கே ஒரு வெண்டைக்காய் இருக்குது பாருங்கள். நல்லா காயெல்லாம் சும்மா சூப்பராக சிறப்பாக வருது நமக்கு. அதனால் நீங்கள் கூடுமான வரைக்கும் என்ன செய்யுங்க, இயற்கை உரம் கொடுங்க. கொடுத்தினா செடி செடி நல்லா சிறப்பாக வரும். கத்திரிக்காயும் திருப்பி என்ன செய்ய ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பாருங்கள் எவ்வளோ பூ விட்டுருக்குன்னு பாருங்கள். அடுத்து நிறைய பூக்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. ஏற்கனவே ஒரு மூச்சு பூத்துச்சு. பூத்தோன்னே இலையை ஃபுல்லும் கட் பண்ணி விட்டேன். அந்த ஒரு மாதிரி மஞ்சள் கலராக அடிக்கும்ல, அந்த இலையில என்ன செஞ்சிடணும், கட் பண்ணி விட்டுறணும். அதில் வந்து பூச்சி தாக்குதல் வந்துடும். அப்பப்போ என்ன செய்யணும், கத்திரிக்காய் செடியை பார்த்துக்கிட்டே இருக்கணும். அந்த மாடிக்கு வர நேரத்தில் என்ன செய்யணும், ஏதாவது பூச்சி பேன் ஏதாவது இருக்கான்னு பார்க்கணும். அப்போனா தான் நம்ம என்ன செய்ய முடியும், அறுவடை எடுக்க முடியும். நமக்கு தேவையான கத்திரிக்காயை வீட்டிலேயே நம்ம எடுத்துக்கிடலாம். எல்லா செடியும் எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். ஆனால் கூடுமான வரைக்கும் இயற்கை உரத்தை பயன்படுத்துங்க. பயன்படுத்தினா சரி, செடி நல்லா சிறப்பாக வரும். வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள். இது மாதிரி எல்லா செடிக்கு அடியில் என்ன செய்யுங்க, ஒரு ஒரு வெங்காயத்தை ஊனி வைங்க. வச்சின்னா சரி, செடி நல்லா செம்மையாக வருது. அது வந்து நல்லா ஒரு பூச்சி தாக்குதலை தடுக்குது அந்த வெங்காயம் வந்து. Thank you.